தமிழக வெற்றி கழகம் விஜய் மற்றும் OPS அவர்கள் வந்து பேச்சுவார்த்தை நடத்த போறதாக செய்திகள் வந்திருக்கிறது.
ஏதாவது ஒரு இடத்த பிடிச்சிட்டு போகணுங்கிறது தான். தவெகவுடைய நிலைமையை பார்த்தா பாவமாக இருக்குது. ட்ரம்ப் பேசிக்கிட்டு இருக்காரு, புட்டின் பேசிக்கிட்டு இருக்காருன்னு ஆரம்பித்து கடைசியில் OPS கிட்ட வந்து நிற்கிது. தவெக வந்து 15 கோடி பேர் உறுப்பினர்கள் ஆஸ்திரேலியாவில எல்லாம் எலெக்ஷன் நிற்க போகிறாருன்னுலாம் சொல்லிட்டு இருந்தீங்க. அப்படிப்பட்டவருக்கு பார்த்தாக்கா இன்றைக்கி வந்து கடைசியில் OPS வந்து கூட்டணி பேசுகிற அளவுக்கு போயிருக்குது. ஆதவர்ஜனுக்கும் அரசியலுக்கு என்ன சம்பந்தம்? இது நல்லா ஜெயிக்கிற கட்சியில் போய் நின்றுக்கிட்டு நான் என்னால் தான் ஜெயிச்சதுன்னு சொல்லி படம் நடத்துகிற ஆள் அது மாதிரி ஆகிட்டார் OPS. அவருக்கும் அதிமுக எந்த சம்மந்தமும் இல்லை. ஒரு தனி மனிதர் போய் பேசியிருக்கார்.
modi மீதான அதிருப்தி தான் இந்த மாதிரி OPS அவர்கள் வந்து இந்த மாதிரி சேர்றாரோ அப்படிங்கிற ஒரு பார்வை இருக்குது.
தவெகவுக்கு போகிறதும் ஒன்று தான், modi பேசுகிறதும் ஒன்று தான், எல்லாம் ஒரே கட்சி தானே. இதில் என்ன நம்ம தனி தவெக வேறு modi வேறங்கிற மாதிரி பேசிக்கிட்டு இருக்கிறீங்க. இவங்களை எப்படி தயார் பண்ணியிருக்காங்கன்னா, திமுகவை விட நாங்கள் பாஜகவை எதிர்ப்பதில் நாங்கள் தீவிரமானவர்கள்னு காட்டி பாஜக எதிர்ப்பு வாக்குகளெல்லாம் இவங்க வாங்கிக்கிட்டாக்க திமுகவுக்கு எதிர்பார்த்த வெற்றி கிடைக்காதுங்கிறது தான் கணக்கு. அதுக்கு தான் இவ்வளோ டான்ஸ், இவ்வளோ ட்ராமா. எலெக்ஷன் கமிஷனுடைய நேர்மையை நிரூபிக்கிறதுக்காக இந்த ட்ராமா வரலாம். எலெக்ஷன் கமிஷன் நேர்மையாக நடந்தது, அதனால தான் இந்த தேர்தலில் திமுக தோற்றுதுன்னு சொல்கிறதுக்கு இதெல்லாம் தயார் பண்ணிட்டு இருக்காங்க. இவரும் ஒன்றும் சரியாக புடி கொடுக்கல, காணாமல் காணாமல் போயிடுறது. ஒரு மீட்டிங் பேசுவார், அப்புறம் 3 மாதம் எங்கே போனாருன்னு தெரியாது. 4 வார்த்தை பேசுவார், அப்புறம் எங்கே போனாருன்னு தெரியாது. வீராவேசமாக முழங்கிட்டு போயிடுவார், என்ன பண்ணுவார்னு யாருக்குமே தெரியாது.
நேயர்களே வணக்கம். இன்று நம்மோடு நேர்காணல் பேசுவதற்காக மருத்துவர் மற்றும் அரசியல் விமர்சகர் திருமிகு காந்தராஜ் அவர்கள் நம்மோடு இருந்திருக்கிறார். வாருங்கள், அவரோடு பேசலாம். சார் வணக்கம். தமிழக வெற்றி கழகம் விஜய் மற்றும் OPS அவர்கள் வந்து பேச்சுவார்த்தை நடத்த போறதாக செய்திகள் வந்திருக்கிறது.
ஏதாவது ஒரு இடத்த பிடிச்சிட்டு போகணுங்கிறது தான். தவெகவுடைய நிலைமையை பார்த்தா பாவமாக இருக்குது. ட்ரம்ப் பேசிக்கிட்டு இருக்காரு, புட்டின் பேசிக்கிட்டு இருக்காருன்னு ஆரம்பித்து கடைசியில் OPS கிட்ட வந்து நிற்கிது. கூட்டணிக்கு பேசுறது இப்போ OPS தனியாள். 3 தடவை சீஃப் மினிஸ்டராக இருந்தது தவிர ஓபிஎஸ்க்கு என்ன இருக்குது? கட்சி இருக்குதா? என்ன இருக்குது? இருக்கிற இடத்தையெல்லாம் விட்டுட்டு வெளியே போனால் போயிடுவார், வானா வருவார். அப்படிப்பட்ட ஒரு ஆளை வச்சுக்கிட்டு அரசியல் சக்தியை எப்படி பார்ப்பீங்க? அவர் வந்து உங்கள்கிட்ட பேசுறதுக்கு கூப்பிடுறாருன்னா அந்த அளவுக்கு தவெகவுடைய நிலைமை பரிதாபமாக இருக்குதுன்னு அர்த்தம். நீங்கள்லாம் சொன்னீங்க தவெக வந்து 15 கோடி பேர் உறுப்பினர்கள் ஆஸ்திரேலியாவில எல்லாம் எலெக்ஷன் நிற்க போகிறாருன்னுலாம் சொல்லிட்டு இருந்தீங்க. அப்படிப்பட்டவருக்கு பார்த்தாக்கா இன்றைக்கி வந்து கடைசியில் OPS வந்து கூட்டணி பேசுகிற அளவுக்கு போயிருக்குது. அது தவெகவுக்கு கௌரவமாக இல்லை என்னன்னு புரியல, இல்லை ஓபிஎஸ்னுடைய இது என்னவான்னு எனக்கு புரியல. யாரோ இப்போ ஒரு தவெகவில் போயிடுஞ்சு அந்த அந்த கட்சியில் சேர்ந்துக்கிட்டு இதாக வர்றாரு. நான் போன தடவை பாஜக கூட கூட்டணியில் நின்னார் எலெக்ஷனில். அவருக்கும் அதிமுக எந்த சம்மந்தமும் இல்லை. அதனால் அவர் தனி மனிதர்.
ஒரு தனி மனிதர் போய் பேசியிருக்கார். இப்போ அந்த இவர் அந்த யார் அந்த ஆதவர்ஜன், அது மாதிரி ஆதவர்ஜனுக்கும் அரசியலுக்கு என்ன சம்பந்தம்? நல்லா ஜெயிக்கிற கட்சியில் போய் நின்றுக்கிட்டு நான் என்னால் தான் ஜெயிச்சேன்னு சொல்லி படம் நடத்துகிற ஆள். அது மாதிரி ஆகிட்டார் OPS. யாரா என்ன சேர்த்துங்கிற நிலைமைக்கு போயிட்டுருக்காரு. அவர் பார்த்தா பாவமாக இருக்குது, கஷ்டமாக இருக்குது.
OPS உடைய ஆதரவாளர்கள் என்ன சொன்னாங்கன்னா, அதெல்லாம் அவரெல்லாம் விஜயோடலாம் போய் சேர மாட்டார், எவ்வளோ பெரிய கட்சியில இருந்த ஒருத்தர், 2 தடவை முதலமைச்சர் இருந்தவர், எப்படியா ஒரு சின்ன கட்சியில போய் எப்படி சேருவாருன்னு சொன்னாங்களே.
அதெல்லாம் ரைட்டு. அவங்க அவருக்கு ஆதரவாளர்னு சொல்கிறீங்க, அதுவே எனக்கு ஆச்சரியமாக இருக்குது. அப்படியெல்லாம் கூட இருக்காங்களா OPSக்கு?
இருக்காங்க.
இருக்காங்களா? சரி, இருந்தால் சந்தோஷம். புதுசாக சொல்கிறீங்க, கேள்விப்படவே இல்லை. எலெக்ஷனில் போய் நிற்கிறாருங்க, அட்ரஸ் இல்லாமல் தோற்று போகிறாருங்க. ஒரு ஜாதி பின்னணியாவது அவருக்கு கை கொடுக்க வேணாம். 3 தடவை முதலமைச்சர் பதவிங்க, இருன்னா இருந்தார், போனால் போயிட்டார். தக்க வச்சுக்க தெரியலையே. அரசியல் அது தெரியலன்னாக்கா அரசியல் இருக்கிறது அர்த்தம் இல்லை. 3 தடவை ஒரு தடவை முதலமைச்சர் பதவி கிடைச்சா விடலாமா நம்ம? பழனிசாமி பாருங்க, முதலமைச்சர் பதவி போச்சானாலும் எப்படியாவது சமாளித்து வந்து எதிர்கட்சி தலைவர் பதவி வாங்கிட்டு அதை என்ன செய்கிறான்னு கூட தெரியல. அந்த பதவி விட மாட்டேன்னு பத்திரமா பார்த்துக்கிறாருல்ல. அந்த சாமர்த்தியம் அவருக்கு இருக்கிறது இல்லையே. என்னதான் பழனிசாமி திட்டினாலும் கிடைக்கிற பதவி விட மாட்டேன்னு பத்திரமா பார்த்துக்கிறாருல்ல. எலெக்ஷனில் கூட நிற்கல அவர் கட்சியே இல்லை இன்னைக்கு. பட் அவர் பதவியில் இருக்கார்ல. அந்த சாமர்த்தியம் பன்னீர்செல்வத்துக்கு இல்லையே. அதுதான் நம்ம சொல்கிறோம்.
o panneerselvam அவர்கள் வந்து மோடியோடு சந்திப்பு நடத்தணும் அப்படின்னு இருந்தப்ப மோடி இவரை சந்திக்க விரும்பல அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க செய்திகள்ல. ஆனா என்னன்னா, மோடி மீதான அதிருப்தி தான் இந்த மாதிரி OPS அவர்கள் வந்து இந்த மாதிரி சேர்றாரோ அப்படிங்கிற ஒரு பார்வை இருக்கு.
தவெகவுக்கு போகிறதும் ஒன்று தான், மோடிக்கிட்ட பேசுகிறதும் ஒன்று தான், எல்லாம் ஒரே கட்சி தானே. இதில் என்ன நம்ம தனி தவெக வேறு மோடி வேறங்கிற மாதிரி பேசிக்கிட்டு இருக்கிறீங்க.
அவங்க என்னடானா திமுக வேற இல்லை பாஜக வேற இல்லை, ரெண்டும் ஒண்ணுதான் அவர் சொல்றாரு.
அதுதான் அவருக்கு அவர் கொடுத்துருக்கிற டைலாக அதை பேசுகிறாரு அவர். அவருக்கு என்ன தெரியும், என்ன படித்தோன்னு கூட தெரியாது. எழுதி கொடுத்ததை படிக்கிறார். அதிமுக பற்றி ஒரு வார்த்தை கூட பேசாமல் தானே அவங்க எழுதி கொடுத்தது தான். நம்ம கூட்டணி இருந்து நீ பாட்டு குளறிடாதன்னு சொல்லிட்டாங்க, பேசலை அவர். ப்ராம்ப்டிங் பார்த்து பார்த்து தானே படிக்கிறார், ஒன்றும் நேரடியாக பேசுறது.
OPS அவர்கள் முதல் முறையாக பாஜகவை கண்டிச்செல்லாம் பேசியிருக்கிறாரு. அப்ப அதையெல்லாம் எப்படி பாக்குறீங்க?
அதெல்லாம் ஒரு அசைன்மெண்ட்டுங்க. தமிழ்நாட்டை பொறுத்தவரையிலும் ஒரு கொஞ்சம் லேசான அறிவு உள்ளவங்க கூட வந்து பாஜகவுக்கு ஓட்டு போட மாட்டாங்கிறது பாஜகவுக்கே தெரியும். அதனால தான் நாம் இங்கே நேரடியாக வந்து நம்ம காலி ஆகிடுவோம்னு சொல்லிட்டு இவங்களெல்லாம் தயார் பண்ணியிருக்காங்க. இவங்களை எப்படி தயார் பண்ணியிருக்காங்கன்னா, திமுகவை விட நாங்கள் பாஜகவை எதிர்ப்பதில் நாங்கள் தீவிரமானவர்கள்னு காட்டி பாஜக எதிர்ப்பு வாக்குகளெல்லாம் இவங்க வாங்கிக்கிட்டாக்க திமுகவுக்கு எதிர்பார்த்த வெற்றி கிடைக்காதுங்கிறது தான் கணக்கு. அதுக்கு தான் இவ்வளோ டான்ஸ், இவ்வளோ ட்ராமா. இதெல்லாம் என்னன்னா, இப்படியெல்லாம் நடத்துவதன் மூலமாக எலெக்ஷன் கமிஷன் நேர்மையாக நடந்தது, அதனால தான் இந்த தேர்தலில் திமுக தோற்றுதுன்னு சொல்கிறதுக்கு இதெல்லாம் தயார் பண்ணிட்டு இருக்காங்க. எலெக்ஷன் கமிஷனுடைய நேர்மையை நிரூபிக்கிறதுக்காக இந்த ட்ராமாவெல்லாம், வேற ஒன்றும் இல்லை.
OPS வச்சு ஒரு காய் நகர்த்துறாங்கன்னு சொல்ல வரீங்களா?
அவ்வளோதான். எலெக்ஷன் கமிஷன் நேர்மையாக நடந்தது காட்டுறதுக்காக இவங்கெல்லாம் வந்ததுனால திமுக மேலே வெறுப்பு மக்களுக்கு வந்து ஓட்டு போட்டு இவங்களை ஜெயிக்க வச்சாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த சிம் கார்டை மாற்றி வெற்றியை சொல்லும்போது எப்படிடா வர முடியும்னு யாராவது கேட்டிங்கன்னா இதனால் வந்தாங்க அப்படின்னு சொல்கிறதுக்காக காரணங்களை உருவாக்கிக்கிட்டு இருக்காங்க. அவ்வளோ.
இதனால திமுக ஏதாவது பாதிப்பு வரும்னு நினைக்கிறீங்களா?
திமுக அதெல்லாம் கவனிக்கணும். திமுக அதெல்லாம் கவனிக்கணும். இன்றைக்கி அவரை பார்லிமெண்ட்டில் பாருங்களேன், அவங்க என்னென்னலாம் பேசுகிறாங்க. யாருமே ட்ரம்ப் என்கிட்ட பேசலைங்கிறார்.
உலகத்தளவில் கண்டிக்கலன்ட்டார்.
ராகுல் காந்திக்கு அப்போ பையர்னு சொல்லு, இஸ் லயர்னு சொல்லு பார்க்கலாம், தைரியம் இருந்தானே பேச மாட்டேங்கிறார். என்ன ஆக போகுதுன்னா இன்னும் ஒரு 2 தடவை பேசுனாங்கன்னா வெளிநாட்டு கிளம்பிடுவார். அதனால தான் அவர் பார்லிமெண்ட்டுக்கு வர மாட்டேங்கிறார் மோடி. அவருக்கு பதில் சொல்ல தெரியாது, எழுதி கொடுத்து ஏதோ அப்போ அன்றைக்கி கூட அந்த கங்கை கொண்ட சோழபுரத்தில் கீழே கீழே பார்த்து பார்த்து படிக்கிறார்.
என்ன சார், யாரை பார்த்தாலும் விஜய் பார்த்தா எழுதி படிக்கிறாருங்கிறீங்க, மோடியை பார்த்தா எழுதி படிக்கிறாருங்கிறீங்க, எல்லாருமே எழுதி படிக்கிறாங்க. அப்புறம் யாருமே சொந்தமாவே கருத்து சொல்ல மாட்டாங்கிறீங்களா?
என்ன பண்ணுறது, உங்களுக்கு ஆதரவாக நான் பேசணும்னு நினைக்கிறேன். மோடி மிகப்பெரிய அறிவாளி, பல நோபல் பரிசுகள் வாங்கினவர், அரசியல் மேதை, ஒரு உலக மக்கள் அத்தனை பேரும் ஆதரவாக இருக்காங்கன்னு சொல்லணும்னு ஆசைப்படுறேன். முடியலையே சார். சார் நீங்கள் வருத்தப்படுறதுல அர்த்தம் இல்லை. எனக்கு என்ன மேலே கோச்சிக்கிறதுல அர்த்தம் இல்லை. என்ன பண்ண சொல்கிறீங்க? உண்மை கசக்கத்தான் செய்யும். உங்களுக்கு அதை தாங்க முடியலன்னு நான் என்ன பண்ண முடியும்? இதைத்தான் நான் பேச முடியும். உங்களுக்கு ஆதரவாக பேசணும்னு ஆசைப்படுறேன், முடியலையே. நீங்களும் என்னை கிண்டல் பண்ணுறீங்க, நான் என்ன பண்ணுறது? உங்களை பார்த்து சிரிக்கிறேன்.
உங்களை எதுக்கு சார் நாங்க கிண்டல் பண்ணணும்?
இது சொல்கிறீங்களே, யாரை பார்த்தாலும் யாரை பார்த்தாலுன்றீங்களா, அது என்ன அர்த்தம் அதுக்கு? அப்படி பேசுகிறவங்ககிட்ட ஏன் மாட்டுறீங்க நீங்கள்? உங்களுக்கு வேணுங்கிறத பேசணுன்னாக்கா அதுக்குன்னு ஒரு ஆளுங்க இருப்பாங்க, போய் பேசுங்களா அவங்கக்கிட்ட. எதிர்மறையான கருத்தை பேசுவேன் தெரியுது, அப்புறம் ஏன் வர்றீங்க? நீங்கள் திமுக பாஜக ஆதரவாளர்னு தெரியுது, அழுத்தம் திருத்தமாக தெரியுது.
நான் எதுக்கு சார் பாஜக?
அப்படி இருக்கும்போது நான் என்ன பண்ண முடியும்? உங்களுக்கு ஆதரவாக என்னால் பேச முடியாது. நீங்கள் என்கிட்ட வந்துடக்கூடாது. வந்துட்டால் இப்படி தான் பேசுவேன். அப்புறம் என் மேலே கோச்சிக்கிறதுல அர்த்தம் இல்லை, கிண்டல் பண்ணுறதுல அர்த்தம் இல்லை. எனக்கு அதனால் எந்த பாதிப்பும் எனக்கு ஒன்றும் இல்லை. உங்களுடைய அறியாமையை பார்த்து நான் இது பண்ணிக்கிறேன். நீங்கள் போகிற வழி வேறங்க, என்னையும் அந்த பக்கத்தில் எடுக்கிறீங்க. என்கிட்ட வந்து அப்படி தான் பேசுவேன்.
எடப்பாடி பழனிசாமியை தவிர மற்ற எல்லா அதிமுகவினுடைய முன்னாள் இருந்தவங்க, அதாவது டிடிவி தினகரனோ அல்லது OPSயோ, இவங்களையெல்லாம் சந்திக்க மோடி தவிர்க்கிறதன் காரணமா என்ன பாக்குறீங்க சார்?
அவங்கெல்லாம் ஒன்றா சேரக்கூடாதுங்கிறதாங்க அவங்களுடைய லட்சியமே. அத்தனை சட்டமன்ற உறுப்பினர்களும் ஏகமனதாக சசிகலாவை வந்து முதலமைச்சர்னு தேர்ந்தெடுத்தாங்க. அந்த கவர்னர் சட்டவிரோதமாக, அரசியல் சட்டத்துக்கு விரோதமாக பதவி பிரமாணம் பண்ணி வைக்க முடியாதுன்னு ஓடுன்னு அந்த ஆள். அதுக்கு அந்த ஆள் உள்ள தள்ளி இருக்கணும். அந்த ஆள் இன்னும் சுற்றிக்கிட்டு இருக்கான் வழியை. அரசியல் சட்டத்துக்கு விரோதமாக போனா அப்படி. ஏன்னா சசிகலா தலைமையில் அத்தனை எம்எல்ஏ ஒன்றா சேர்ந்தாக்க அண்ணா திமுக ஒன்றா சேர்ந்துட்டா நம்ம புள்ளியில் இருக்க மாட்டாங்க. நான் கிழிச்ச கோட்டில் அண்ணா திமுக வச்சு தான் இங்கே உள்ளே வந்தாகணும். ஊர்வலம் போனார், உடனே இசட் பாதுகாப்பு கொடுக்குறாங்க. எதுக்காக கொடுக்குற? நீ அங்கே ஊர்வலத்தில் போய் எவனையாவது இது பண்ணிட்டு கட்சி மாதிரி ஓடி போயிட்டீங்கன்னா சுற்றி உளவுத்துறை அதிகாரிகள் இசட் பாதுகாப்புன்னு சொல்லிட்டு சுற்றி உளவுத்துறை அதிகாரிகள் வெளியே போன தொலைச்சி போடுவேன்.
இந்த ஒய் பிரிவு இசட் பிரிவு பாதுகாப்பு பின்னாடி இப்படி ஒரு அரசியல் இருக்கு.
அதுக்காக தான் நீ வெளியே போகக்கூடாது. நீ யாரை பார்க்குற, நீ யாரை சந்திக்கிற, அடுத்த நிமிஷம் amit shah கிட்ட அவர் சிறுநீர் கழிக்கிறதுக்கு எதுக்கெல்லாமோ தனியாக விட்றாங்களான்னு பார்க்கணும். விஜயமும் பழனிசாமியும் கூடவே வானதி சீனிவாசன். என்னத்துக்கு அந்த மாதிரி வருது? ஒருவேளை நீ எதாவது பேசிவிட்டீங்கன்னா பின்னாடியே கத்தி கத்தி வச்சிருந்தது என்னமோ தெரியல. இந்த சீரியெல்லாம் காட்டுவாங்க.
இப்போ ஒய் பிரிவு இசட் பிரிவு பாதுகாப்புங்கிறது அந்த அந்த நபர்களுக்கு கிடையாது, பாஜகவுக்கு பாதுகாப்புன்னு சொல்லுவாங்க.
பாஜகவுக்கு உளவு சொல்றதுக்காக.
அப்போ பாஜக பாதுகாப்பு தானே அது?
அது பாஜக எந்த உளவு, இந்த இசட் பிரிவு வந்து எந்த தலைவனை காப்பாற்றிருக்குது சொல்லுங்க பார்க்கலாம். இசட் பிரிவு போட்ட பாதுகாப்பு கொடுத்து அவர்களால் வந்து அந்த கொலைகாரனை பிடிச்சிட்டாங்கன்னு, கொலைகாரன் வந்து கொல்றதுக்கு முன்னாடி, கொன்னதுக்கு அப்புறம் பிடிக்கிறது வேற, கொல்றதுக்கு முன்னாடி எந்த தலைவரை காப்பாற்றிருக்காங்க? சோ ஒரு தடவை சொன்னாருங்க, அவருக்கு எதிர்ப்புகள் நிறையா வந்தது. கலைஞர் ஆட்சியில் இருக்கும்போது சோவுக்கு வந்து பாதுகாப்பு கொடுக்குறேன்னார். சோ என்ன தெரியுமா சொன்னார்? அந்த பாதுகாப்பு அதிகாரி எனக்கு ஆபத்தாக இருக்கலாம், அது ஒரு பக்கம். உலக வரலாற்றில் எந்த பாதுகாப்பு அதிகாரி அந்த சம்பந்தப்பட்டவரை காப்பாற்றிருக்காங்க சொல்லுங்க பார்க்கலாம். இது வந்து என்னை வந்து கண்காணிக்கிறதுக்கு நீங்கள் போடுறீங்கன்ட்டார். எனக்கு அவன் வேணான்ட்டார். இப்போ எனக்கு 2 பேரை போட்டாங்க, 2 போலீஸ் அதிகாரி போட்டாங்க. அந்த ஒரு போலீஸ் அதிகாரி பெரிய அதிகாரி எனக்கு ஃபோன் பண்ணுறாரு. எனக்கு பாதுகாப்பு கொடுக்கறதுக்கு போட்டாங்களா இல்லை என்ன பிடிக்கிறதுக்கு போட்டாங்களான்னு தெரியல. அவர் கேட்ட சில கேள்விகள், நீங்கள் இவரை பற்றி பேசுகிறீங்களா அவரை பற்றி பேசுறீங்களா, நான் யாரெல்லாம் எதிர்த்து பற்றி பேச, அது என்னத்துக்கு அவர் கேட்குறாரு? ஆக அவர் யாருன்னு எனக்கு தெரிஞ்சது. ஆக அவர் வந்து என்னை காப்பாற்றுறதுக்கு வர மாட்டார் நல்லா தெரிஞ்சு போச்சு. நான் சொல்லிட்டேன் எனக்கு வேண்டான்ட்டு. போயிருக்கார் ஒருத்தர் இருக்கார். என்ன சொன்னாங்கன்னா அப்புறம் வந்து ஃபோன் அடிச்சிங்கன்னா 10 நிமிஷம் ஒரு நம்பர், நான் நம்பரை கூட நோட் பண்ணல. அடிக்க வரோம் அடிச்சுட்டு தான் போவான். பாதுகாப்பு அதிகாரி என்ன பண்ண முடியும் தெரியுங்களா? அடிபட்டு கீழே விழுந்தோடனே ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டு போகிறதுக்கு யூஸ் ஆகும். அடிக்கிறத அவங்க தடுத்ததாக வரலாறே கிடையாது. உதாரணத்துக்கு எடுக்கணும்னா எகிப்தினுடைய ஜனாதிபதி முபாரக் இராணுவ அணிவகுப்பு பார்வையிட்டுக்கிட்டு இருக்கார். இப்படி நின்று இது பண்ணிட்டு இருக்கார். இந்த பக்கம் 50 பேர், இந்த பக்கம் 50 பேர் உளவுத்துறை அதிகாரிகள் பாதுகாப்புக்கு நிற்கிறாங்க. அந்த இராணுவ அணிவகுப்புக்கிட்ட வந்த 2 சோல்ஜர் டக்குன்னு இப்படி திரும்ப டப்ப டப்ப டப்பன்னு ஷூட் பண்ணிட்டு அவன் பாட்டுக்கு போயிட்டான். இவங்க இருந்ததுனால என்னாச்சுன்னா உடனே ஆம்புலன்ஸ் அவரை வச்சு பாடியை தூக்கிட்டு போனாங்க. அதுக்கு தான் அவங்க யூஸ் ஆவாங்க. எந்த பாதுகாப்பு அதிகாரியும் எவனையும் காப்பாற்றுனதே கிடையாது. அடிபட்டால் ஹாஸ்பிட்டலுக்கு குத்துயிர் கொலையுமா இருந்தால் ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டு போகிறதுக்கு அவங்க யூஸ் ஆவாங்க. அதை தவிர அவங்களால ஒன்றும் பண்ண முடியாது. இவங்களுக்கு போட்டதை கேட்காமையே போட்டாங்க 2 பேர்த்துக்குமே. ஏன் போட்டாங்கன்னா எங்கே போகிறாங்க ஏதுக்கு போகிறாங்கன்னு.
இன்னொரு கதையும் சொல்கிறேன். எங்கள் அண்ணன் எம்ஜிஆர்கிட்ட அமைச்சராக இருக்கும்போது எம்ஜிஆர் வெளிநாட்டுக்கு போகிறார். காவல்துறையை யாருக்கிட்ட கொடுக்குறாங்கங்கிறது தான் அவருடைய தலைவனுக்கு நம்பிக்கைக்குரியவர்கிட்ட தான் கொடுப்பாங்கங்கிறது அன்னைக்கு இருந்த ஒரு நம்பிக்கை. போலீஸ் இலாக்கா ஒருத்தர்கிட்ட கொடுத்தா முதலமைச்சருக்கு அவங்க மேலே அது அபரிமிதமான நம்பிக்கை இருக்குதுன்னு அர்த்தம் அப்படிங்கிறது அந்த காலத்தில் நம்பிக்கை. அந்த நேரத்தில் ஆர்.எம். வீரப்பனுக்கும் எம்ஜிஆருக்கும் மத்தியில் பிணக்கு நிறையா இருக்குது. அவர் ஃபாரின் போகும்போது போலீஸ் இலாக்கா வந்து ஆர்எம்விக்கிட்ட கொடுக்குறாரு, கொடுத்துட்டு போகிறார். பாவு சண்முகம் அப்போ அமைச்சர். எங்கள் அண்ணனும் அவரும் பாவு சண்முகம் எங்கள் வீட்டுக்கு வந்தார், பேசுறதுக்கு வந்தார். இப்படி நான் அப்போ தான் ரூம்லேருந்து வந்துக்கிட்டு இருந்தேன். பாவு அப்போ என்கிட்ட நிறையா கூப்பிட்டு பேசுவார். இந்தா அவனை கூப்பிடுங்க அப்படின்னார். திரும்பி பார்த்தா வாடாங்க அப்படின்னார். போனேன். அவன் என்ன கேட்குறாரு, ஏண்டா ஆர்எம்விக்கும் தலைவருக்கும் ஒத்து வராதுன்றாங்க, போலீஸை கொடுத்துருக்காங்கங்கிறாங்களே என்ன அப்படின்னு. எங்கள் அண்ணன் உட்காந்துருக்காரு. ஆர்எம்வி என்ன பண்ணுறாருங்கிறத கண்டுபிடிக்கிறதுக்கு உளவுத்துறையை போட்டிருக்காங்கன்னு. பவுஷா அப்படி அப்படி என்னடா சொல்கிறேன்னாரு. மோகன்தாஸுங்கிற ஒரு மலையாளி தாங்க எம்ஜிஆருக்கு நெருக்கமான உளவுத்துறை அதிகாரி. அவர் தினம் போய் ஆர்எம்வி வீட்டில் உட்காந்தாருன்னா அவன் சந்தேகப்படுவார்ல. போலீஸ் இலாக்காவை கொடுத்துட்டா அதிகாரப்பூர்வமாக வர்றேன்னு சொல்லிட்டு அவங்க உட்காந்துட்டு ஆர்எம்வி என்ன பண்ணுறாருங்கிறது பூராத்தையும் சொல்லி தகவல் சொல்கிறதுக்கு, அமெரிக்காவுக்கு தகவல் சொல்கிறதுக்கு போட்டிருக்காருன்னு கண்டகட்டு சொல்கிறார். பார்த்தீங்களா, அவன் தான் கரெக்டாக சொல்லுவான் அப்படின்னு. இந்த இது வந்து எனக்கு அப்போ தோணுச்சு. ஐயா, அதுதான் இன்றைக்கி வந்து இசட் பிரிவு பாதுகாப்பு. இந்த ஜெயலலிதா மாதிரி இந்த சென்ட்ரலா கதையெல்லாம் படிச்சுட்டு தலைவியானவங்களுக்கு அது என்ன நினச்சிக்கிச்சு, தன்னை ஒரு ஸ்னோ ஒயிட்டு சிண்ட்ரல்லா அந்த கதையெல்லாம் பார்த்துட்டாலும் சேடிகளோடு போகிற மாதிரி அது மாதிரி தன்னை நினச்சிக்கிட்டு இசட் பிரிவு பாதுகாப்பில் அது பெரிய குஷியாகிடுச்சு. கேட்டு வாங்குச்சு. என்ன கேட்டு வாங்குச்சு தெரியுமில்ல? இன்றைக்கி பெருசாக பேசுகிறானுங்களே, கலைஞர் வந்து பிரபாகரனுக்கு துரோகம் பண்ணான்னு 1000 கதை பேசுகிறாங்களே. பிரபாகரனால் என் உயிருக்கு ஆபத்துன்னு தான் எசட் பிரிவு பாதுகாப்பு வந்துச்சு. அதுக்கு ஆதரவாக தான் சீமான் போனார். இதெல்லாம் வந்து இசட் பிரிவு பாதுகாப்புங்கிறதே என்னை வந்து போலீஸ் வந்து கண்காணித்து சொல்கிறதுக்கு தான். இதை புரிஞ்சிக்காமல் வாங்கிட்டு இருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா தமிழக அரசியலில் 2 பேர் பணைய கைதி. ஒன்று வந்து பழனிசாமி, இன்னொன்று வந்து விஜய். விஜய்க்கு இன்னும் ஒரு ஸ்டெப்பு மேலேயே போயிட்டாங்க. அருண்கிற ஒரு அமலாக்கத்துறை அதிகாரியை வந்து கட்சியில் சேர்த்திட்டாங்க. இப்போ விஜய் எங்கே பணம் வச்சுருக்காருங்கிறத அமலாக்கத்துறை பயன்படுத்தி அவர் கண்டுபிடிச்சி அதையும் சொல்லிட்டு வர்றாங்க. ஒன்றும் பண்ண முடியாது விஜயால், கிழிச்ச கோட்டை தாண்ட முடியாது. சொன்ன பேச்சு கேட்கணும். அதுதான் இன்றைக்கி அவர்.
அந்த அமலாக்கத்துறை அதிகாரியை போட்டதும் கூட யாரோ ஒருத்தருடைய உத்தரவுல தான் போட்டிருக்காரு.
ஆமாம், இவர் சொல்லி தான் அங்கே போய் சேர்ந்துருக்கார்.
அருண் பேர், அமலாக்கத்துறை முன்னாள் அதிகாரி. அவரை போட்டு அவருக்கு தெரியும், இவருடைய கணக்கெல்லாம் பார்த்துருக்காரு, எங்கெங்கெல்லாம் பிளாக் பண்ணி இது போய் அவர் சொல்கிறார். ஏதாவது சொன்ன ரைடு வரும்.
கட்சியை மீட்போன்னு ஒரு பக்கம் OPS பேசுறாரு, இன்னொரு பக்கம் தமிழக வெற்றி கழகத்தை ஆதரிச்சு பேசுறாரு, பேச்சுவார்த்தை நடத்த போறோன்ற மாதிரி செய்தி வருது. இப்போ OPS உடைய எதிர்காலம் என்னவாக தான் இருக்கும்னு நினைக்கிறீங்க?
எதிர்காலம் இருக்குதான்னு நீங்கள் தான் சொல்லணும். ஏங்க 3 தடவை பதவி கொடுத்தாச்சுங்க, தக்க வச்சுக்க தெரியலீங்க. அதை பழனிசாமியை பார்த்து கற்றுக்க வேணாம். நீங்கள் ஒரு காசு பெறாத பதவியாக இருந்தாலும் உடனே அவர் அந்த பதவியை இந்த நிமிஷம் அவர் எதிர்கட்சி அவர் என்ன பண்ணார்னு யாருக்காவது தெரியுமா? ஒரு போராட்டம் உண்டா திமுகவை எதிர்த்து? ஒரு ஊர்வலம் உண்டா? ஒரு பொதுக்கூட்டம் உண்டா? ஒரு மாநாடு உண்டா? எதிர்கட்சி தலைவருங்க முன்னாடி என்ன நடத்தியிருக்காரு இந்த நிமிஷம் ஒன்று சொல்லுங்கள். 4 வருஷமாக சம்பளம் வாங்கிட்டு உட்காந்துட்டு இருக்காரு. அரசு பங்களாவில் உட்காந்துக்கிட்டு இருக்காரு, அரசு பிஏ வச்சுக்கிட்டு இருக்காரு, அரசு ஃபோனில் சந்தோஷமாக இருக்கார், அரசு காரில் போயிட்டு இருக்காரு, உதவியாளர்கள் வச்சுக்கிட்டு இருக்காரு. என்ன பண்ணார்? அசம்பிளிலேயாவது சட்டமன்றத்திலேயாவது அதாவது மக்கள் குறைகளை பேசியிருக்காரா? பன்னீர்செல்வத்துக்கு இடத்துக்காக இடம் கொடுத்தீர்கள், அது ஒன்று தான் 4 வருஷமாக அவர் பேசுறது. சம்பளம் ஃபுல்லாக வாங்குறார். திமுக அரசில் குற்றமே இல்லையா? சொல்கிறதுக்கு மாதிரி எந்த குற்றமுமே செய்யலையா? அந்த தவறுமே செய்யலையா? ஒரு எதிர்கட்சி தலைவருங்கிற முறையில் நீ என்னைக்கா ஒரு கண்டன பொதுக்கூட்டம் போட்டிருக்க? என்ன கேட்குறீங்களா? 1000 கேள்வி. இதெல்லாம் நீங்கள் கேட்க முடியாது பாவம்.
கண்டிப்பா கேட்போம். அவங்களை நாம் பார்க்கணும்னா கண்டிப்பா கேட்போம் நாங்க.
இல்லை, நான் அதெல்லாம் உங்கள் சேனல் அதை கேட்காதுன்னு தெரியும்.
இல்ல கண்டிப்பா கேட்போம். கண்டிப்பா அவங்கள நாங்க பார்த்து நாங்க நேர்ல எடுக்கிறோம்னா கண்டிப்பா கேட்போம். நாங்க இந்த கேள்விகள் நாங்க கேட்போம்.
கேட்டிங்கன்னா வாழ்த்துக்கள், உங்களுக்கு அந்த தைரியம் இருந்ததுன்னா வாழ்த்துக்கள். இதை தான் இப்போ கேட்குறோம். எதிர்கட்சி இல்லையே, இங்கே மிரட்டி தானே வச்சுக்கிட்டு இருக்காங்க. இதில் எல்லாத்தையும் தண்ணி காட்டினது ஒரு ஆள் இருக்கார் நம்ம ஊரில், ரஜினிகாந்த். அவரை மிரட்டினாங்க. உடனே கட்சி ஆரம்பித்தார். தலைமை கழகம் வந்து ராகவேந்திரா கல்யாண மண்டபம்னு சொல்லிட்டாரு. அங்கே ஆஃபீஸர் ஆள்லாம் போட்டார். வழக்கமாக இது மாதிரி ஒரு கட்சி ஆரம்பித்த உடனே சேர்ற அந்த ஒரு கூட்டம் அப்படியே போய் கரெக்டாக சேர்ந்தார். இதுக்குன்னு எப்போவுமே ரெடியாக இருப்பாங்க. பிரபலமானவர்கள் யாரோ கட்சி ஆரம்பித்தா உடனே டக்குன்னு அதில் போய் சேர்ந்துருவாங்க. அந்த செட்டு அப்படியே போய் சேர்ந்துச்சு, சேர்த்திக்கிட்டார். அவர் தான் பார்த்துக்குவார், இவர் தான் பார்த்துக்குவார், நல்லா சொல்லிட்டார். மாவட்ட பொறுப்பாக எல்லாம் பதவியெல்லாம் போட்டு முடிச்சிட்டார். ஷூட்டிங் போயிட்டார். படத்தை முடிக்கணும்னு போனார். கொரோனா வந்துருச்சுன்னார். Shooting cancel. உயிருக்கு ஆபத்தான நிலையில் ஹைதராபாத்தில் அனுமதி, மருத்துவமனையில் கெடு விதித்து மருத்துவர்கள் கெடு, 24 மணி நேரம் போக வேண்டும், என்ன வேண்டுமானாலும் நடக்கலாம். செய்திகள்.
உயிர் பிழைத்துக் கொண்டார், ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும், இன்னும் ஒரு வருஷத்துக்கு சினிமாவில் நடிக்கக்கூடாது, படம் கேன்சல், ஓய்வெடுத்தாக வேண்டும் ஒரு வருஷம். இதுக்கப்புறம் நீங்கள் அவரை மிரட்டினீங்கன்னா அந்த ரசிகன் என்ன சொல்லுவான், தலைவர் உயிர் போகிற மாதிரி இருக்குது, இவனுக்கு கட்சி, இவன் கட்சிக்கு வந்து சப்போர்ட் பண்ணுன்னு கேட்குற மாதிரி ஒழிச்சு கட்டுவோண்டார், உங்களுக்கு நெகட்டிவ் ஆகிடுவாங்க. பேசாமல் விட்டுட்டாங்க ரஜினி. அதுக்கப்புறம் தான் அடுத்து அப்படி 150 கோடி வாங்குறாருன்னு கேள்விப்பட்டோன்னே இவரை பிடிச்சான். இவரை பிடிச்ச உடனே இவரும் ஒன்றும் சரியாக புடி கொடுக்கல, காணாமல் காணாமல் போயிடுறது. ஒரு மீட்டிங் பேசுவார், 3 மாதம் எங்கே போனார்னு தெரியாது. 4 வார்த்தை பேசுவார், அப்புறம் எங்கே போனார்னு தெரியாது. வீராவேசமாக முழங்கிட்டு போயிடுவார், என்ன பண்ணுவார்னு யாருக்குமே தெரியாது. இன்றைக்கி ஒன்றும் பொதுமக்களை அவர் சந்திக்கவே இல்லை. ஒரு எலெக்ஷனில் நிற்கலை, 3 பை எலெக்ஷன் வந்தது, நிற்கவே இல்லை.
அவங்க நேரடியாக சிஎம் எலெக்ஷன்ல தான் நிற்போம்னு சொல்றாங்க.
அது மாதிரி சொல்லிட்டார். ஏன் சிஎம் எலெக்ஷன் நீ நிற்கிற, உனக்கு தெரிஞ்ச ஒரு கட்சிக்கு ஆதரவு கொடுத்து சப்போர்ட் பண்ணி ஜெயிக்க வச்சிருக்கிறது தானே. அப்போ உங்கள் கட்சியினுடைய நிலைமை என்ன தெரிஞ்சிருக்குமில்ல. எலெக்ஷன்லேயே நிற்காத ஒருத்தர், எலெக்ஷனே புறக்கணிச்சுக்கிட்டு போகிறேன்னு சொல்லிவிட்டு தேர்தலையே நிற்காத இன்னொருத்தர் பழனிசாமி, இவங்கெல்லாம் தாங்க இன்றைக்கி எதிர்கட்சி. அந்த வகையில் நான் சீமானை பாராட்டுவேன். எதை பற்றியும் கவலைப்படாமல் தேர்தலுக்கு தேர்தல் நின்றுடுறாருல்ல. இன்னும் சொல்லப்போனால் அவர் மாதிரி தியாகியை பார்க்க முடியாது.
வெற்றி தோல்வி.
டெபாசிட் கூட வேணான்னுறாருல்ல, கவர்மெண்ட்டு கொடுத்துட்றாருல்ல, எனக்கு டெபாசிட் கூட வேணாம், அது மக்களுக்கு போட்டுன்றார். அந்த அளவுக்கு தியாக மனப்பான்மை யாருக்கு இருக்கும்? ஒரு டெபாசிட் கூட கிடைக்காதுன்னா கூட தேர்தல் நிற்கிறாரு. கட்சி அப்போ தான் அந்த 10 பேர் யாரோ ஒரு 10 பேர் நிற்கிறான், அவர் ஜோக் அடித்தாதான் நினச்சிக்கிட்டு போகா பாகா பாகான்னு சிரிப்பானுங்க. அதே செட்டு அப்படியே நிற்க வச்சுக்கிட்டு இருக்காரு. ரீட்டைன் பண்ணுறாருல்ல ஒரு 10 பேர்.
வணக்கம்.